ஆஹ் அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்துட்டு நான் பிளஸ் டூ முடிச்ச உடனே சொல்லிட்டாங்க, உன்னை படிக்க வைக்க மாட்டேன், நீ ஜிஎஸ் கும்பிட்டல, நீ வீட்டுல வேலைக்காரியாரு அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப லதா தான் எனக்காக பரிந்து பேசி, அம்மா நான் தான் சம்பாதிக்கிறேன் இல்லம்மா, தயவு செய்து அவ வந்துட்டு படிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அப்புறம் எங்க அம்மா வேண்டா வெறுப்பா என்ன பிஎஸ்சி மேக்ஸ சேர்த்து விட்டாங்க. நான் பி அந்த இது வரணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. உம் அப்போ வந்துட்டு ஆஹ் நான் வந்து கிடைக்கல எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஜீசஸ் எனக்கு பி கொடுங்க ஜீசஸ், எனக்கு ஏன் வரமாட்டேங்குது இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது நான் ஜீசஸ் சொன்னேன், நான் எங்க அம்மாட்ட போய் நான் புக்ஸ் கேட்பேன். இது வரைக்கும் எங்க அம்மா வந்துட்டு எனக்கு புக்ஸ் வந்து எல்லாமே செகண்ட் ஹேண்ட் தான், எதுவுமே அவங்க வாங்கி தர மாட்டாங்க. நான் இந்த லிஸ்ட்டை கொண்டு போய் நான் கொடுப்பேன், அவங்க வாங்கி தந்தாங்கன்னா பிஎஸ்சி மேக்ஸ் தான் தேவ சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் மேல எனக்கு ரொம்ப வருத்தம். எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு நான் வந்து மொட்டை மாடிக்கு போனேன். அவங்க வந்து நாலு மணிக்கு என்னோட time four to six. So அதுக்கு முன்னாடி எங்க அம்மா வந்தாங்க. நான் வந்து எழுதி நாங்க வச்சு எங்க அம்மாட்ட சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போனேன். சிக்ஸ் ஓ கிளாக் நான் இறங்கி வரேன். எங்க அம்மா ஃபுல் செட் ஆஃப் நியூ புக்ஸை வாங்கி வந்து வச்சிருக்காங்க. First year B S C maths books. எனக்கு வந்து அப்புறம் பேசவே முடியல. இதுதான் கர்த்தர் சித்தம்னு சொல்லிட்டு அப்படியே கர்த்தரை என்னை அமைதிப்படுத்தினார். இதெல்லாம் மிரக்கிள், எங்க குடும்பத்துல நடக்கவே நடக்காத மிரக்கிள் இதெல்லாம். சோ ஆஹ் அத மாதிரி கர்த்தர் செஞ்சார். எப்படி எப்படிமா அப்படின்னு கேட்டேன். அது வாங்குறது கூட அடுத்த நாள் கூட போய் வாங்கிருக்கலாம். இல்ல அப்பதான் ஆபீஸ்ல இருந்து வராங்க, she is very tired. நீ சொன்னியேடி, அதனால அஞ்சு கடைக்கு போய் திரும்பி நடக்கணும், ஒன் கிலோமீட்டர் நடக்கணும், பஸ்ஸை பிடிக்கணும், வாங்கணும், வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கர்த்தர் பாருங்க, யார வேணா எப்படி வேணா பயன்படுத்தி தேவசத்துல நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா செஞ்சிருவார். பிஎஸ்சி முடிச்சோம்னா நான் வந்து எம்எஸ்சி படிக்கணும், எம் எம்சிஏ படிக்கணும்னு ரெண்டு காலேஜ் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனா கர்த்தர் அதுல என் கண்ணை மறைச்சு அதை அப்ளை கூட சரியா பண்ண முடியாத மாதிரி பண்ணிட்டாரு. அப்ப நான் வந்து எக்ஸாம் டேட்ல போய் நிக்கிறேன் மீனாட்சி காலேஜ்ல. அவங்க கேக்குறாங்க, அம்மா எந்த காலேஜ்மா நீ படிச்ச? அண்ணாதர்ஷன். அண்ணாதர்ஷ்ல படிச்சுட்டு உனக்கு இங்கிலீஷ் தெரியலையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுல கொட்டை எழுத்துல எழுதியிருக்கு, ஒரு நாள்ல வந்து ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி எல்லாம் பண்ணணும்னு. உடனே அசிஸ்டன்ட் பிரின்சிபல் வந்து சொல்றாங்க, அம்மா நீ கவலைப்படாதம்மா, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு டிடி எடு, ஒரு போட்டோ எடு, நான் உன்னை இது பண்றேன். இப்போ டென் ஓ கிளாக் தான், டூ ஓ கிளாக் தான் உனக்கு எக்ஸாம், நீ வந்து நீ எக்ஸாம் எழுதுங்கிறாங்க. ஆனா லதாவும் சொல்றா, I am having the money, we will do it அப்படிங்கிறா. நான் சொன்னேன், இல்ல லதா, கர்த்தர் இதை வந்து தடுத்துட்டாரு. நான் எத்தனை தடவை இந்த பேப்பரை வாசிச்சேன்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்கு அதை புரியாத மாதிரி கர்த்தர் பண்ணிட்டாரு, போயிடலாம் சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆஹ் வைஷ்ணவ காலேஜ்ல அப்ளை பண்ணியிருந்தேன். அங்க எம்எஸ்சி எனக்கு கிடைச்சிருத்து. அந்த ஹெச்ஓடி கிட்ட சொல்றேன், நான் எம்சிஏ அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு நிச்சயம் கிடைச்சிடும் அப்படின்னு. ஓ கிடைச்சிருமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. அவர் அவர் தான் அதுக்கும் இன்சார்ஜ். எனக்கு எம்சிஏ எனக்கு சீட்டே கொடுக்காம எம்எஸ்சி மேக்ஸா கொடுத்துட்டாரு. கர்த்தர் எனக்கு ஒரே கஷ்டம், போயும் போய் எம்எஸ்சி கொடுத்துட்டீங்களே ஆண்டவரே, நான் எம்சிஏ தானே படிக்கணும்னு நினைச்சேன்னு. சரி, அதுக்கும் தேவ சித்தம்னு கஷ்டப்பட்டு நான் வந்து ஒப்பு கொடுத்தேன். முடிச்ச அப்புறம் எம்ஃபில் படிக்கணும், பிஹெச்டி படிக்கணும். ஐ ஹேட் எனக்கு வந்து நல்ல மேக்ஸை தரவா கரைச்சு குடிச்சு ப்ரொஃபசர் லெக்சரர் ஆகணும், ப்ரொஃபசர் ஆகணும், நிறைய ட்ரீம்ஸ் நான் வச்சிருந்தேன். ஆனா எல்லாத்தையும் கர்த்தர் வந்து தரைமட்டமாக்கி, அது சொல்றது ரொம்ப லேட் ஆயிடும், so I will make it cut short. தரைமட்டமாக்கி என்னை வந்து எம்எஸ்சி முடிச்ச உடனே ப்ரே பண்ண சொன்னாரு. ப்ரே பண்ண உடனே என்ன ஊழியத்துக்கு கூப்பிட்டாரு. நான் சொன்னேன், ஆண்டவரே அஞ்சு வருஷம் இவங்க வந்துட்டு என்னை படிக்க வச்சதுக்கு ரீசன் வந்து நான் சம்பாதிச்சு காசு கொடுப்பேங்கிறது தான். இன்னைக்கு நான் வந்து ஊழியத்துக்கு போறேன்னு சொன்னா பயங்கர சண்டை வரும் ஆண்டவரே அப்படின்னு. அப்ப கர்த்தர் சொன்னாரு, அவங்க உன்னை படிக்க வைக்கல, நீ ப்ரே பண்ணதுனால அவங்க மூலமா உன்னை படிக்க வச்சேன், நீ எனக்கு தான் சொந்தம், நான் சொல்றதுதான் நீ கேட்கணும் அப்படின்ட்டாரு. சோ நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு எங்க அம்மா அப்பாட்ட சொன்னேன். அவ்வளவுதான். அகெயின் பயங்கரமான சண்டைகள் ஆரம்பிச்சது.
அது அந்த சண்டை ஒவ்வொரு நாள் இருந்துட்டே இருந்தது. கடைசியா எங்க அப்பா சொல்லிட்டாரு. அப்போ அந்த காலகட்டத்துல நைன்டீன் நைன்டி எயிட் மே மாசத்துல ஜான்வரியிலேயே எங்க உமா வந்து வீட்டை விட்டு வெளில துரத்தப்பட்டு வெளியில இருந்தா. அவளும் லதா வந்துட்டு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து அவளையும் துரத்திட்டாங்க. I was only person there. அவளையும் வீட்டை விட்டு வெளில துரத்தி திரும்பி வந்துடாதேன்ட்டாங்க. சோ உமாவி லதாவும் இப்போ வந்துட்டு எங்க அப்பாட்ட பேசி கீழே வாடகைக்கு காலியா இருந்தது, உமா இங்கேயே வாடகை கொடுத்துட்டு இருக்கட்டும்னு சொன்ன உடனே அவங்க கீழேயே வந்துட்டாங்க. எங்க அப்பா சொல்றாரு, இந்த வீடு முழுக்க என்னோடது, இந்த வீட்டு வாசப்படி நீ மிதிக்கூடாது, கெட் அவுட் அப்படின்ட்டாரு. சோ இது வந்து July twenty nine nineteen ninety eight நடந்தது. I was chased out. நான் கர்த்தர்ட்ட போய் அழுதுட்டே இருந்தேன். நான் திரும்பி அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் ஆண்டவரே, ஒரு பிச்சைக்காரன் வந்து தெருவுல இருக்கிறத நான் பாக்குறேன், டெய்லி அவன் உயிரோட தான் இருக்கான், நான் பஸ்ல போகும்போது அப்படித்தான் நான் வந்துட்டு தெருவுல தான் இருக்க போறேன், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அப்படியே ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஒரு மணிக்கு எங்க அப்பா திரும்பி ஃபோன் பண்ணி, அவர் தெரியவே தெரியாது எப்படி ஃபோன் பண்ணாருனே தெரியல, சர்ச்சுக்கு ஃபோன் பண்ணி ஆஹ் என் பேரை சொல்லி அவர் வந்து கரெக்டா என்ன வந்து கூப்பிட்டாரு. வந்து உங்க அப்பா கூப்பிடுறாரு. போனா சொல்றாரு, கௌரி எங்கேயும் போயிடாத கௌரி, நீ வீட்டுக்கு வா, நீ ஜீசஸ்க்கு தானே ஊழியம் பண்ற, நீ பண்ணிக்கோ அப்படின்னு அன்னைக்கே கூப்பிட்டாரு. நான் ஃபுல்லா சர்ச்லயே இருந்துட்டு பைபிள் ஸ்டடி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் எங்க அம்மா திட்டிட்டே இருப்பாங்க தண்ட சோறுன்னு, அந்த இது போயிட்டு இருந்தது. அப்போ வித்யா என்கிட்ட கேட்டா, நீ என்னடி கௌரி பண்ண போற அடுத்ததுன்னு. எங்க அம்மா வந்து ஆஹ் பச்சையப்பாஸ் காலேஜ்ல எம் எம்ஃபில் படிக்கிறதுக்கு ஃபார்ம்லாம் வாங்கி வச்சாச்சு, இன்னும் டைம் இருந்து ஃபில் பண்றதுக்கு. பட் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நான் சொன்னேன் ஊழியம் பண்ண போறேன்னு. நீ உருப்படவே மாட்டப்போ அப்படின்னு போயிட்டா. அந்த வேர்ட்ஸ் ரொம்ப ஷார்ப்பா இருந்தது. அவன் வந்து ரட்சிக்கப்படல. அப்ப நான் கர்த்தரை சொன்னேன், ஆண்டவரே சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறையப்படாதுன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, அதனால எனக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வேற எதுவுமே கர்த்தர்ட்ட கேட்கல. அது அந்த வருஷம் முழுக்க தண்டச்சோறு தான். அதனால உமா வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவா, தண்டச்சோறா இருந்தா அப்படியே போயிட்டு இருந்தேன். அடுத்த வருஷம் எங்க பாஸ்டையாவே பார்த்து ஆஹ் பால் சாலமன் அவர்களை பார்த்து எங்க அம்மா அப்பா அக்காவோட பேசி இதுதான் மங்களத்துக்கு செட் ஆகும்னு சொல்லி கல்யாணத்துக்கு பேசிட்டாரு. ஆக்சுவலி நாங்கள் நான் லதாலாம் கல்யாணம் பண்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா they were not willing to get us married. ஆனா எங்க அம்மாவுக்கும் ஒரே பாரம், இதுங்க பொண்ணுங்களை உமா வந்துட்டு ஏற்கனவே கல்யாணம் பண்ண மாட்டேன்னு ஒப்பு கொடுத்துட்டா, இவங்களும் உட்காந்துட்டே இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டர்ட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபாதர் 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 கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு டெய்லி அவங்க காலையில எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எங்க அப்பா ஃபோன் பண்ணுவார் எட்டு மணிக்கு பாஸ்டர் சாம்சன் ஐயாட்ட ஃபோன் பண்ணி பயங்கரமா கத்துவார். அந்த கத்தெல்லாம் உண்மையா சொல்றேன், வேற தேவ மனுஷன் எல்லாம் கேட்டாங்கன்னா போனை முதல்ல எடுக்க மாட்டாங்க. கரெக்டா எயிட் ஓ கிளாக் பண்ணுவாரு, பயங்கரமா கத்துவார், கெட்ட கெட்ட வார்த்தையா சொல்லி திட்டுவாரு. அவர் திட்டி ஒரு பிப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் திட்டுவார். அந்த பாஸ்டர் பொறுமையா கேட்டுட்டு வைப்பாரு. அடுத்தது எங்க அம்மா பண்ணுவாங்க. எங்க அம்மா பண்ணி ஃபாதர் எப்படியாவது என் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு அதையும் கேட்டுட்டு நான் நான் ஜெபிக்கிறேம்மா, நிச்சயம் பண்ணி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவார். அது மாதிரி nineteen ninety nine April fifteen கர்த்தருடைய கிருபையினால கர்த்தர் எனக்கும் என் கணவருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார். அவர் ஒரு பைசா வரதட்சணை கேட்கல, சிம்பிளா கர்த்தர் கிருபையாக கல்யாணம் பண்ணி வச்சாரு. அஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு எங்க அப்பா வந்துட்டு ஆஹ் நைன்டீன் நைன்டி ஃபைவ் அந்த மாதிரியே அவருக்கு ரொம்ப பாரம் வந்துச்சு. நாங்க நாலு பேருக்கும் அப்ப கல்யாணம் ஆகல. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்த காரியம் எங்க அப்பாவோட ரட்சிப்பை குறித்து நான் சொல்றேன். அவர் வந்து ரொம்ப பாரப்பட்டு இந்த மாதிரி மூணு பொண்ணுங்களும் இப்படி போயிட்டாங்க, நாலு பேருக்கும் கல்யாணம் ஆகல, என்ன ஆக போதும்னு ரொம்ப பாரப்பட்டு கடவுளை நோக்கி வேண்டியிருக்காரு. அவர் ஜீசஸ வேண்டல, கடவுளேன்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காரு. அன்னைக்கு நைட்டு ஜீசஸ் கனவுல வந்து ரெண்டு கையும் அவர் தலை மேல வச்சு, கிருஷ்ணமூர்த்தி நீ கவலைப்படாத, உன் பொண்ணுங்களை வந்து நான் வந்து பொறுப்பெடுத்துட்டு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிச்சுட்டு போயிருக்காரு. இவரு தூக்கத்துல இருந்து எழுந்தா அந்த பிரஸ் பண்ணி பிளஸ் பண்ணிருக்காரு, உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டியிருக்கு. சோ அதையும் அவ எங்க அப்பா சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி எயிட் அந்த மாதிரி ஆஹ் பக்கத்து ரூம்ல நாங்க எப்போ நான் லதாவும் ப்ரே பண்ணுவோம், அந்த ரூம்ல ஜீசஸ் வந்து காட்சி அளித்து அஹ் கிருஷ்ணமூர்த்தி நீ இங்க வா, நீ இங்க வா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட்டிருக்காரு. அப்பவும் எங்க அப்பா நல்லா ஜீசஸ பார்த்திருக்காரு, அதையும் சொல்லல, அவர் ஏத்துக்கல. அப்புறம் நைன்டி நைன்ல எனக்கு இந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனால சர்ச்சுக்கு வர சொல்லியிருந்தோம், நீங்க வந்தாதான்ப்பா அப்படி இப்படின்னு. சோ அப்படி சண்டே ஈவினிங் கூட்டின்னு போகும்போது பாஸ்டியா மூலமா ஜான் நைன்ல அவர் பேசினாரு, அந்த குருடனுக்கு இயேசுவானவர் எப்படி பார்வை அளித்தாரு. அந்த செய்தி கேட்டு கேட்டோடனே பாஸ்டர் சொன்னாரு, யார் வந்துட்டு ஆஹ் ஒப்பு கொடுக்குறீங்கன்ன உடனே எங்க அப்பா எழுந்து நின்னு இயேசுவை ஏத்துக்கிட்டார், கண்ணீரோட ஒப்பு கொடுத்து ஏத்துக்கிட்டாரு. ஆனா அதையும் எங்க கிட்ட சொல்லல, நாங்களும் கவனிக்கல, நாங்க முன்னாடி இருந்தோம், நாங்களும் கவனிக்கல. ஆனா ஜெயா வந்துட்டு ஞானஸ்தானம் எடுக்கலையே, ஜெயா ஏத்துக்கலையேன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே விட்டுட்டாரு. எனக்கு நைன்டி நைன்ல கல்யாணம் ஆச்சு. அப்பா வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணாரு. இப்ப எனக்கு கல்யாணம் நடந்தது வந்து ஜாதகம் எல்லாம் பாக்கல, வித்யாவுக்கு ஜாதகம் பொருத்தம் பார்த்து குழந்தை பிறக்குமான்னு பார்த்து கல்யாணம் பண்ணாரு. ஆனா அவளுக்கு நாலு வருஷமா குழந்தை பிறக்கல. எனக்கு ஜாதகம் பார்க்காம பண் பண்ணினாங்க. அப்போ வந்து எப்படி ஒரு குழந்தை பிறந்துருது நான் பாத்துடுறேன் அப்படின்னு அவர் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ஆனா கரெக்டா கர்த்தர் எனக்கு கரெக்டா டென் மந்த்ஸ்ல எனக்கு வந்து குளோரியை கொடுத்துட்டாரு. அவதான் ஃபர்ஸ்ட் குழந்தை. குளோரியை கொடுத்த உடனே அவ்வளோ நாள் அவங்க வந்து எங்களை வந்து அவ்வளோ வெறுத்தாங்க. அந்த வெறுப்பை வந்து சொல்ல முடியாது. அந்த வீட்லயே தான் நாங்க இருந்தோம். What we lost is the love. இப்ப வெளியில இருக்கிற மாமா மாமி எல்லாரும் வெறுத்துட்டாங்க. ஆனா எங்க அம்மா அப்பாவோட அன்பு போய் அந்த வெறுப்பை வந்துட்டு தாங்கவே முடியல. ஆனா கர்த்தரோட கிருபை தான். கர்த்தர் வந்து அந்த அன்பு போனாலும் ஏசப்பாவோட அன்பு எங்களோட இருதயத்தை நிறைச்சு எங்களை கர்த்தர் கூட்டின்னு வந்தாரு. இவ பிறந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி எல்லாம் சிரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க முகத்தை பார்க்க முடியாது. நான் சொன்னா தப்பா நீங்க எடுத்துக்கூடாது. எங்க அப்பா முகத்தை பார்த்தா பிசாசோட முகத்தை பார்த்த மாதிரி அவ்வளவு கொடூரமா முகத்தை வச்சிருப்பாரு. எங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நாங்க நுழைஞ்சா நரகத்துக்குள்ள நுழையிற மாதிரி அவ்வளவு பிசாசு இருக்கும். அந்த you can feel the evil spirit presence. மொட்டை மாடிக்கு போனா தேவ பிரசன்னா இருக்கும். ஏன்னா நாங்க ஜெபிச்சு ஆராய்ச்சி ஆராய்ச்சி பிரசன்ஸ் அவ்வளவு பிரசன்ஸ் இருக்கும். சோ இப்படி இருந்தது. இந்த குழந்தை பிறந்த உடனே எங்க அப்பா வந்துட்டு ஷேட்டர் ஆயிட்டாரு. He did not expect this child. எப்படியா அந்த குழந்தை போயிடணும், செத்துடணும் அந்த மாதிரிலாம் நினைச்சிருந்திருக்கிறாரு. ஆனா அந்த குழந்தை பிறந்துருச்சு, வந்துருச்சு. அப்ப அவர் கொஞ்சம் இறங்கி, சரி ஜீசஸும் ஒரு கடவுள் அப்படின்னு இறங்கி வந்தார். அது வரைக்கும் ஜீசஸ ஒரு கடவுளா கூட அவர் ஏத்துக்கல. அப்புறம் இறங்கி அவர் ஏத்துண்டாரு, ஜீசஸும் ஒரு கடவுள். ஜீசஸ அப்படியே ஏத்துக்கல. அதாவது அவருடைய ரட்சிப்பு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமான போராட்டம், பேக் அண்ட் ஃபோர்த். டூ தௌசண்ட்ல எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆகும் போதுதான் ஒரு பாசல் மூலமா அவர் சத்தியம் கேட்டாரு. அந்த சிலுவையில தொங்குற கள்ளன் வந்து அவனுக்கு சத்தியம் தெரிஞ்சது, அவன் ப்ரே பண்ணா, அதுதான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் சான்ஸ், அதுதான் அவனுக்கு கடைசி சான்ஸ். அதை அவன் விட்டானா அதோட அவன் நரகம் தான். But he use the final chance. அதனால அவன் பேரடைஸ்க்கு வந்துட்டான். அதனால இது உங்களுக்கு எத்தனாவது சான்ஸ் எனக்கு தெரியாது, ஆனா இது உங்களுக்கு கடைசி வாய்ப்பா இருக்கலாம், தல தவற விட்டுறாதீங்க அப்படின்னாரு. அந்த நேரத்துல எங்க அப்பா ஒப்பு கொடுத்து செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீ டூ தௌசண்ட்ல ஞானஸ்தானம் எடுத்தார். ஹல்லேலூயா. அதாவது அவர் சொன்னாரு, ஜீசஸ் என் முன்னாடி கொண்டு வா, நான் சுட்டெரிச்சிடுறேன், இப்படி எல்லாம் பேசுவார். ரொம்ப தூஷணமா பேசுவாரு. சர்ச்செல்லாம் நான் கொளுத்திடுவேன்னு பேசுவாரு, இப்படி எல்லாம். ஆனா ஒரு இன்சிடென்ட் அவரை தொட்டது என்னன்னா, கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவருடைய ரெண்டு மகன்கள் எரிக்கப்பட்டதுக்கு அவர் கண்ணீர் சிந்திட்டார். அவரு அது வந்து நைன்டீன் நைன்டி நைன் தான் நினைக்கிறேன், ஜான்வரியில நடந்தது. அதுல வந்துட்டு ஒரு லெப்பர்ஸ் மத்தியில, குஷ்டரோகிகள் மத்தியில ஊழியம் பண்ணனவர் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி அவர் கண்ணீர் சிந்தினார். சோ அது மாதிரி கர்த்தர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவரை தொட்டு, ஏன்னா அவர் ரொம்ப ஹார்ட் ஹார்ட், ஆனா கர்த்தர் அவரை தொட்டு அவரை ரட்சித்தார், பெரிய கிருபை செய்தாரு. அப்போ வந்துட்டு ஆஹ் அவர் ஏத்துண்டாரு. அதுக்கப்புறமா ஆஹ் நான் வந்துட்டு ஊழியத்துல நைன்டீன் நைன்டி நைன்லயே ஒப்பு கொடுத்தேன். கர்த்தர் முதல்ல எனக்கு குளோரியா கொடுத்தாரு. அப்புறம் எங்க ஹஸ்பண்டுக்கும் கர்த்தர் பல அற்புதங்கள் செஞ்சு அமெரிக்கா ஆயிடுச்சு. அவருக்கு படிப்பு கிடையாது. அவரோட சாட்சி ரொம்ப அருமையா இருக்கும். அவர் சொல்லுவாரான்னு எனக்கு தெரியல. பட் ஆஹ் அமெரிக்காலாம் அழைச்சிட்டு போய் கர்த்தர் அவரை உயர்த்தி என்னோட எங்க குடும்பத்தை உயர்த்தினாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை கிரேஸ் கொடுத்தாரு. நான் வந்து எனக்கு பையன் தான் வேணும் ஆண்டவரே, இல்லைன்னா குழந்தையே கொடுக்காதீங்க, ரெண்டாவது குழந்தையே வேண்டாம், கொடுத்தா எனக்கு பையனை கொடுங்க, எனக்கு எங்க ரிலேஷன்ஸ் மத்தியில ரொம்ப நிந்தையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா கர்த்தர் வந்துட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு நாங்க பைபிள் படிக்கிறோம் காலையில, நானும் குளோரியும், the Lord will give grace and glory அப்படி அந்த வசனம் வல்லமையா இருதயத்துக்கு வந்தது. அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே நீங்க குளோரியை கொடுத்துட்டீங்க, இப்ப நீங்க கொடுக்க போறது கிரேஸ், ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லி நான் வந்துட்டு ரெண்டாவது குழந்தை எனக்கு கர்த்தர் கிரேஸ் கொடுத்தாரு. ஆஹ் அதுக்கப்புறம் ஆஹ் ஊழியத்துல பயன்படுத்திக்கிட்டே வந்தார். டூ தௌசண்ட் நைன்ல என் ஹஸ்பண்டும் வந்து நல்லா சம்பாதிச்சிருந்தாரு. அந்த கர்த்தர் அவருக்கு ரெண்டு ட்ரீம்ஸ் கொடுத்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்க வச்சு இங்க வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஊழியத்துல கொஞ்சம் பாடுகள் இருந்தது. டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து எங்க பாஸ்டர்மா இருந்துட்டாங்க. அப்புறம் எங்க பாஸ்டர் சிக்காயிட்டாங்க. நாங்க போன பாதை ஒரு செவன் இயர்ஸ் கண்ணீரின் பள்ளத்தாக்கு தான். ஆஹ் அதுல லீடர்ஷிப் மாறினதுனால மாறினது. ஆஹ் தேவ பிரசனத்தை கர்த்தர் எங்க எல்லாருக்கும் எடுத்து போட்டார். எனக்கு மெயினா எடுத்து போட்டார். கர்த்தர் அங்கேருந்து என்னை வெளியில கொண்டு வந்தார். ஒரு பலவீனத்தை கொடுத்து முதல்ல வீட்டுல படுக்க வச்சார். அதுக்கப்புறம் என்னை வேற ஒரு சபைக்கு என்னை அழைச்சிட்டு போய், அதாவது கழுகு கூட்ட கலைக்கிறத வந்துட்டு எனக்கு வந்து ஒரு இன்னொரு மெசேஜ் மூலமா அதை உறுதிப்படுத்தினார். கொண்டு போய் ஏழு வருஷம் கண்ணீரின் பள்ளத்தாக்கு இருந்தது. ஊழியம் இல்ல, ஆனா ஜபத்திலேயே இருந்தோம். உம் பினான்சியல் ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இருந்தது. ஆனா கர்த்தர் ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு நாங்க பட்டினி கிடக்கவே இல்லை. ஒரு நாள் அற்புதமா ஆஹ் ஒரு நாள் வந்து ஒண்ணுமே இல்லை, வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருந்தது, அரிசி இல்ல, காய்கறி ஒண்ணுமே இல்ல. அப்ப நான் உட்காந்து பிள்ளைங்களுக்கு மாத்திரம் ஒவ்வொரு தோசையை போட்டு கொடுத்துட்டு ஒவ்வொரு தோசை மத்தியானத்துக்கு வச்சு கொடுத்தேன். அப்ப அவ டென்த், இவ செகண்ட். குடிச்சு சாயங்காலம் வாங்கம்மா கொடுக்குறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அன்னைக்கு எட்டு மணிக்கு வந்து உட்கார்ந்ததுதான். எனக்கு ஒரு சாப்பிடல. என் ஹஸ்பண்ட் வந்து நான் சர்ச்சுக்கு போய் ஜாம் பண்றேன், வண்டியில பெட்ரோல் இருக்கு, நான் போறேன்னு சொல்லி போயிட்டாரு. அப்புறம் வந்து என்ன ஆண்டவரே பண்றது, என்ன பண்றது, என்ன பண்றதுன்னு உட்கார்ந்துட்டே இருந்தேன்.
பதினோரு மணிக்கு ஒரு பெல் அடிச்சு ஒரு பிரதர் வந்து தூக்கு முழுக்க பிரியாணி கொடுத்தாரு. பிரியாணி, அதுக்கு தொட்டுக்கிறது தயிர், இது எல்லாம் ரெண்டு நாள் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி அதை சாப்பிட்டோம். கையில ப- க- பைசாவே கிடையாது, எல்லாம் நாங்க போட்டு ஊழியத்துக்கு அந்த இதுக்கு போயிட்டுது. மூணாவது நாள்ல இருந்து கர்த்தர் எங்களுக்கு பணத்தை சப்ளை பண்ண ஆரம்பிச்சு அன்னியில இருந்து எங்களுக்கு வந்து குறையே இல்லாத மாதிரி நடத்தினார். ரொம்ப அற்புதமா நடத்தினார். எப்படி இந்த காலகட்டத்தை நாங்க கடந்து வந்தோம், அது வந்து மனுஷ வாக்குனால சொல்லவே முடியாது. அந்த மாதிரி கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்தித்தார். அத- அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, இனிமே என்ன எனக்கு வந்து ஜி சுந்தரையா காலத்துல இங்க தான்ப்பா நான் இருக்கேன், வெளியில வர முடியாது, என்ன கர்த்தர் இங்கதான் அழைச்சாருன்னு சொல்லிட்டாரு. நானும் ப்ரே பண்றேன் ப்ரே பண்றேன் ப்ரே பண்றேன், எங்களுக்கு வழியே தெரியல, முடிஞ்சு போச்சு ஆண்டவரே, நான் இனிமே அந்த சபைக்கு போக மாட்டேன், நான் எனக்கு அங்க தேவ பிரசன்னம் இல்ல, ஆஹ் நான் இன்னொரு சபைக்கு போயிட்டு இருக்கேன், என் குடும்பம் இப்படி பிரிஞ்சிருச்சுப்பா, நீ- நீங்க எனக்கு இது முடிஞ்சு போச்சு ஆண்டவரே, it is over Lord, it is over Lord அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சுக்கு போனேன். அப்போ அந்த பாஸ்டர் சொல்றாரு, you are saying it is over, but the Lord is going to start work from today onwards அப்படின்னாரு. அதே மாதிரி கர்த்தர் தீர்க்கதரிசனமா ஒவ்வொரு முறையும் பேசி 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 கொண்டு வந்தாரு. அஹ் எல்லாத்தையும் சொல்ல முடியல. ஆஹ் அப்புறம் வந்து எங்க அம்மா வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வித்து தந்தாங்க. அந்த நேரம் பார்த்து இன்னொருத்தவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறாங்க. டூ தௌசண்ட் ஒன்ல இருந்து அந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு பார்த்தாங்க. எயிட்டீன் வரைக்கும், டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் விற்க முடியல அந்த ப்ராப்பர்ட்டியை. It was there, அப்படியே இருந்தது. They were trying to sell that property. அந்த அந்த இதை வந்து விற்கணும்னு டூ தௌசண்ட் ஒன்ல இருந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் பண்றாங்க, விற்க முடியல. நாங்க போய் அதை வாங்கும்படியா தேவன் அனுகிரகம் பண்ணினார். எங்களுக்கும் கொடுக்க மாட்டேன்ற மாதிரி இருந்தாங்க. கர்த்தர் தடைகளை அகற்றி அந்த காசை கொடுத்து வாங்க ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியல் அமௌண்ட் தான் கொடுத்தோம். ஆஹ் இப்ப இப்பதான் ரீசெண்டா July twenty second twenty twenty ஒன்ல தான் நாங்க ஃபுல்லா ரெஜிஸ்டர் பண்ண தேவன் உதவி செய்தார். பெரிய அற்புதம் இது. இது நடக்கிறது கனவா நனவா, எ- எங்களுடைய புத்தி கெட்டாததை தேவன் ஆஹ் செய்து கொண்டு வருகிறார். எனக்கு எனக்கு கொடுத்த வசனம் வந்து தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்ப நான் வந்து படுத்து படுக்கை ஆயிட்டேன். ஆக்சுவலி என்னுடைய பேக் போன்ல L one to L four L five எல்லாமே வெளியில வந்துருச்சு. டாக்டர் சொல்லிட்டாங்க, you have to undergo an operation, spinal cord operation பண்ணணும். அப்போ நீங்க வந்துட்டு வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது, but you can walk, you can sit அப்படின்னாங்க. நான் சொல்லிட்டேன், கர்த்தாவே நீங்க ஹீல் பண்றதா பண்ணுங்க, இல்லைன்னா என்ன நான் வந்து ஆபரேஷன் வழியா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெயின் கில்லர்லயே உட்காரவே முடியாது என்னால. ஜஸ்ட் அந்த பெயின் கில்லரோட எஃபெக்ட் இருக்கிற வரைக்கும் I can do all the works, I can stand, I can walk, but I can never sit. So அந்த அந்த பயங்கரமான பெயின் அது. ஆஹ் அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நைன் மந்த்ஸ் அந்த மாதிரி சஃபர் பண்ணேன். பட் காட் அது நன்மைக்காக மாற்றினார். ஆஹ் அப்போ எங்க மாமியார் எங்க அக்கா எல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பெட் இருக்கு, அதுல அந்த மிஷின்ல நீ எடுத்தாலே சரியாயிடும். அது எடுத்த உடனே எனக்கு வந்துட்டு சரியாயிட்டுது. கர்த்தர் வந்து என்னை ஹீல் பண்ணிட்டார். உண்மையா கிருபைதான். அதை பண்ணி அதுக்கப்புறம் two thousand fourteen fifteen sixteen seventeen eighteen நைன்டீன்ல நாங்க சர்ச்சை ஆரம்பிச்சோம். கொரோனா வந்து லாக்டவுன் வந்தது. ஆனாலும் கர்த்தர் எங்க தேவைகளை சந்தித்தார். டுவெண்ட்டி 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 ஒன்லயும் கர்த்தர் அருமையா நடத்தி இப்போ கர்த்தர் கிருபையாக ஒரு நூறு நூறுக்கு மேற்பட்ட ஆத்மாக்கள் கொடுத்திருக்கிறார். சோ எல்லா மகிமையும் கர்த்தருக்கு தான். என்னுடைய வாழ்க்கையில மெயின் என்னன்னா எங்க அம்மா அப்பாவோட அன்பு தான். அந்த அன்பை இழந்தவனதான் நாங்க ஷேட்டர் ஆனோம். ஆனா ஏசப்பாவோட அன்பு வந்து இந்த உலகத்துல இருக்க எந்த மனிதனுமே கொடுக்க முடியாத உன்னதமான அன்பு. அவரோட அன்பு மாறவே மாறாது. கடைசி வரைக்கும் நம்மை காப்பாற்றுகிற கைவிடாத அன்பு. ஆஹ் மட்டும் கர்த்தர் இந்த சாட்சியை சொல்ல சார். எங்க அம்மா இவங்க தான் உமா சாட்சி சொன்னாங்க இல்லையா, டுவெண்ட்டி செவன்டீன் ஏப்ரல் டுவெண்ட்டி நைன்ல அவங்க ஞானஸ்நானம் எடுத்தாங்க. ஏன்னா எங்க அப்பாவுக்கு வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால எங்க அம்மா சொன்னாங்க, ஜெயா ஜெயான்னு என்ன இயேசு வந்து கூப்பிடுவாரு, அப்பதான் நான் வருவேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எப்படியோ கர்த்தர் கிருபையில டுவெண்ட்டி செவன்டீன் பிப்ரவரியில இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. வந்து சொன்னாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுமான்னு சொல்லி ஆஹ் ஏப்ரல் டுவெண்ட்டி நைன் அவங்க ஞானஸ்நானம் எடுத்தாங்க. மே மாசம் பன்னெண்டாம் தேதி எங்க அப்பா கர்த்தருக்குள்ள நித்திரை அடைஞ்சாரு. சோ இந்த மாதிரி கர்த்தர் கிருபையாக இந்த முப்பது வருட, எங்க அம்மா ரொம்ப பயங்கர ஃபாஸ்ட், ஒரே வருஷத்துல நாலு தடவை பைபிள் படிச்சு முடிச்சிட்டாங்க. நாங்களே வெட்கப்படுற அளவுக்கு அவங்க வந்து லாக்டவுன் ஃபுல்லா உட்காந்து படிச்சு பயங்கரமா படிச்சு இது நல்லா பாட்டு பாடி இப்ப now she is eighty two, எண்பத்தி ரெண்டு வயதாகிறது. கர்த்தர் கிருபையாக எங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஆஹ் இன்னும் அநேக காரியங்கள் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் எங்க அப்பா சொல்லுவாரு, இந்த அரும்பாக்கத்துல உங்க இயேசுவுக்கு வேற வீடே கிடைக்கலையா, number eight first Jayanagar Arumbakkam Chennai six nought nought one nought six, இந்த கிருஷ்ணமூர்த்தி ஐயர் வீடு தான் கிடைச்சதா அப்படின்னு கத்துவார். எவ்வளவு குடும்பங்கள் பிராமண குடும்பங்கள் எல்லாரையும் ஆண்டவர் விட்டுட்டு எங்க குடும்பத்தை தேடி வந்தார். நாங்க இதுக்கு தகுதியே இல்ல, கிருபையா எங்களை ரட்சித்தார். கர்த்தர் மாத்திரம் எங்களை ரட்சிக்கலன்னா எங்க எங்க வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருக்கும். ஆனா கர்த்தர் கிருபையா எங்களை ரட்சித்தார். இந்த வித்யா மாத்திரம் ஸ்ட்ராங்கா இருக்கா, கர்த்தர் நிச்சயமா அவளை கொண்டு வருவார். நாங்க ஜெபிச்சுட்டே இருக்கோம். ஸ்ரீ வித்யா அவங்க ஹஸ்பண்ட் வேணுகோபால் அவங்க பொண்ணு. சோ இந்த சாட்சிக்கு தருணம் கொடுத்த பாஸ்டருக்கு நன்றி.